போகணுமா போகணுமா போகலாம் இதுக்கு பேர் தான் சாப்பாடு ஆடு கோழி மீன் காடை கௌதாரி இதுல இருக்க பேர்பாச பூரா தனித்தனியா தனித்தனியா கலட்டி

என்ன பண்ண என்ன பண்ணிருப்பேன் பணக்கார வீட்டு பிள்ளையா பார்த்து லவ் இருப்பேன் அவன் ஆலை வச்சுட்டு என்ன கட்டிருப்பேன் இல்லையா பஸ் ஸ்டாண்ட்ல யாராவது பொண்ணு பையன் வச்சுட்டு இருக்கேன் பையன் போட்டிக்கிட்டு ஓடி இருப்பேன் ஊர் ஜனமே கூடி மொத்தம் மத்தியிருக்கேன் அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்லையா சொல்லப்பா இல்லன்னு அசிமா வேற கட்டணும் இருக்க ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு இல்லீங்களா ஆமா அதுக்கு நேர்த்தபடி கட்சிக்கான மீட்டிங் போட்டுருந்தாங்க நான் அப்படி ஓரமா ரெண்டு தமிழ் அடிச்சு மீட்டிங் கேட்டிருந்தேன் லயா போறானுங்க

ஆமா பிஏ படிச்சு போட்டு நீ எதுக்கு பீட்டு வேண்டி கொண்டு போகணும் பிஏ நான் படிக்கலீங்க என் ஃப்ரெண்டு படிச்சாருங்க கிட்ட நான் சர்டிஃபிகேட் வாங்கி கொண்டு போய் பேங்க்ல அப்படி விட்டு லோன் வாங்கி அதுல வண்டி வாங்கி அப்பா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம பேசிக்கிறேன் ரியாக்ஷனே இல்லாம ஏன்னாப்பா எவனோர்த்த பாவ கஷ்டப்பட்டு பிஏ படிச்சுக்கிறேன் அவன் செத்து வீட்டை தெலவாரித்தனமா வாங்கி கொண்டு போய் கொடுத்து அதையும் பேங்க்ல வச்சு அவன் வண்டி கொடுத்துக்கிறான் அதுக்கு உழக்கமா டியூ கட்டாம அந்த ரோட்ல நிறுத்திட்டு வந்துட்டேன் இதுதான்

கொஞ்சம் வழிபடுக்குமா சாப்பிடு பாப்பா மாத்திரம் கொஞ்சோண்டு ஜினி சாப்பிடுமா எனக்கும் கொஞ்சம் ஊத்தம் சொல்லுமா நீ பிளாண்டி சாப்பிடுவியா பாப்பா ஆசைப்படுது போறேன்

எல்லாம் நல்லபடியா முடிஞ்சா பாட்டு சத்தம் பழமா இருந்துச்சா பாட்டும் பெருசு பெருசு என்ன நடுவு முதுகுல தீ பிடிச்ச மாதிரி உட்கார்ந்துருக்காரு பெருசு என்ன பெருசு கரலிங் களையாம உட்காந்துருக்கீங்க ஏன் கேட்க கூடாதா நல்லா தண்ணி போட்டு

எல்ல இதுக்கு மேல நம்மால எல்லாம் உளைக்க முடியாது ஏகா உண்மை பெரிய மனுஷனா ஒரு கொஞ்சம் அப்படி இப்படி நிக்கட்ட கா அதே என்ன நான் கூட இப்படி விட்டு மாதிரி நீ கூட

ராஜா மறந்துராஜாப்ப